Thaiveedu, August 2024. மின்சார பாவனை புதிய மாற்றம், அதிக சேமிப்பு. பகுதி 2. ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். கடந்த இதழில் வெளியிடப்பட்ட கட்டுரையின் தொடர்ச்சியாக இக்கட்டுரை வெளியிடப்படுகிறது. குறிப்பாக 2023 நவம்பரில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் மூன்றாவது வகையான விலைத்திட்டம் பற்றியும் மின்சாரத்தில் இயங்கும் கார்களின் தாக்கம் பற்றியும் சற்று ஆழமாக பார்க்க விளைகிறேன். மிக குறைவான இரவு நேர கட்டணம், அதாவது ultra low overnight price plan. கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு நவம்பரில் இப்புதிய திட்டம் ஒன்டாரியோ மின்சார சபையால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்புதிய திட்டம் பற்றி விவரமாக உற்று நோக்குதல் பொருத்தமானது. இரவு 11 மணி முதல் காலை 7 மணி வரைக்கும் உள்ள காலப்பகுதிக்கு வரலாற்றில் இல்லாதவாறு குறைந்த தொகையான கட்டணம் அலகிற்கு 2.8% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இக்கட்டணம் பருவகால கட்டுப்பாட்டை கடந்து வருடம் முழுவதுக்குமான நிலையான கட்டணமாக இருக்கும். சாதாரணமாக உள்ள உச்சமற்ற காலப்பகுதிக்குரிய கட்டணமான 8.7% ஒப்பிடும்போது இது 3 மடங்கு குறைவானதாக இருக்கின்றது. இக்கட்டணத்தை பார்த்து பலரும் அங்கலாய்க்கலாம். ஆனால் இதனை தெரிவு செய்துவிட்டால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனிக்க வேண்டியுள்ளது. அதாவது இத்திட்டம் TOU முறையுடன் இணைந்த ஒரு திட்டமாகும். இந்த ULO திட்டத்துடன் இணைந்து கொண்டால் இரவு 11 மணி முதல் காலை 7 மணி வரை மிக குறைவான கட்டணம் அறவிடப்படும். அதேவேளை TOU திட்டத்தில் உள்ள உச்சகால பாவனை காலத்துக்குரிய கட்டணம் அலகிற்கு 18.2% 28.6% உயர்த்தப்படும். உச்சகால பாவனைக்குரிய காலமும் மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் TOU திட்டத்தில் உள்ளது போல நடுத்தர காலப்பகுதிக்கான கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் இருக்காது. இந்த ULO திட்டம் எல்லோருக்கும் நன்மை தரக்கூடியதா என்ற கேள்வி எழுகிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கை முறையும் வேறுபாடான அம்சங்களை கொண்டவை. சாதாரணமாக பகலில் வேலைக்கு போய் வருபவர்கள்தான் வீட்டில் வசிப்பவர்களாக இருந்தால் பகல் நேரத்தில் வீட்டில் மின்சார பாவனைக்கான செயற்பாடுகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை.
ஆனால் COVID-19 தொற்று நோய் காலத்துக்கு பிறகு பலரது வாழ்க்கை முறையிலும் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. வீட்டிலிருந்து வேலை செய்யும் கலாச்சாரம் பெருகி வரும் இக்காலகட்டத்தில் பகலில் பூட்டியிருக்கும் வீடுகளின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. அத்துடன் வீட்டில் முதியவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களது சமையல் சம்பந்தப்பட்ட செயற்பாடுகளை உச்சகால பாவனை காலத்தில் தவிர்க்கும்படி கூறுவது கடினம். கோடை காலத்தில் குளிரூட்டியின் செயற்பாடு நாள் முழுவதும் தேவைப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கலாம். மறுபுறம் மின்சாரத்தில் இயங்கும் கார்களை பயன்படுத்தும் கலாச்சாரமும் பல்கி பெருகிக் கொண்டிருக்கிறது. அது பற்றியும் சிறிது ஆழமாக நோக்குதல் பொருத்தமானது. மின்சாரத்தில் இயங்கும் கார்கள், எலக்ட்ரிக் கார்ஸ். மின்சாரத்தில் இயங்கும் கார்கள் எரிபொருள் செலவு இல்லாமல் ஓடுவது போல் இருந்தாலும் அவற்றிற்குரிய மின்சாரத்திற்கான செலவும் இருப்பதை மறந்துவிடக்கூடாது. அவற்றின் பாவனையை பொறுத்து 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறையாவது வீட்டில் சார்ஜ் பண்ண வேண்டிய தேவை இருக்கின்றது. உதாரணமாக ஒரு டெஸ்லா காரை எடுத்துக்கொண்டால் அதனை ஒரு தடவை முழுமையாக சார்ஜ் செய்ய 53 கிலோவாட்ஸ் தேவைப்படும். பொதுவாக இரவு நேரத்தில் 7 மணிக்கு பின் சார்ஜ் செய்யும் போது தற்போதைய நிலையில் அதற்குரிய செலவு $4.61 இருக்கும். மாதத்தில் 12 தடவைகள் சார்ஜ் பண்ணுவதாக எடுத்துக்கொண்டால் அதற்குரிய மாதாந்த செலவு $55.33 இருக்கும். இது மட்டுமல்ல, மாதாந்த மின்சார செலவு என்பது நாங்கள் நுகரும் மின்சார அலகிற்கான செலவு மட்டுமல்ல, அதற்கு மேலாக மின்சார விநியோக செலவு, நிர்வாக செலவு, வரி என்பனவும் மேலதிக கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும். மாநகர எல்லைகளை பொறுத்து இச்செலவு மாறுபடும். பொதுவாக கூறுவதானால் பாவிக்கப்படும் அலகிற்கான செலவுடன் சுமார் 82% மேலதிக செலவாக செலுத்த வேண்டியிருக்கும். எனவே மாதாந்தம் ஒரு டெஸ்லாவை சார்ஜ் செய்ய சராசரி $101 வரை தேவைப்படலாம். ஆனால் ULO திட்டத்தில் இணைந்து கொண்டால் ஒரு தடவை சார்ஜ் பண்ண $1.48 மாதத்துக்கு $17.81 மட்டுமே தேவைப்படும். மேற்குறிப்பிடப்பட்டுள்ள இதர செலவுகளுடன் சேர்த்து பார்த்தால் மொத்த மாதாந்த செலவு $32 இருக்கும். எனவே ஒப்பீட்டு ரீதியில் பார்த்தால் இத்திட்டத்தில் இணைந்து கொள்வதால் கார் சார்ஜ் பண்ணுவதில் மட்டும் மாதாந்தம் $70 சேமிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒப்பீட்டு ரீதியில் உற்று நோக்கினால் வழமையில் உள்ள TOU திட்டத்தில் இருப்பவர்கள் ஓஃப் பீக் நேரத்தில் சார்ஜ் பண்ணும்போது மாதாந்தம் சுமார் $101 செலுத்தும் அதேவேளை பீக் நேரத்தில் சார்ஜ் பண்ணினால் சுமார் $210 செலுத்த வேண்டியிருக்கும் என்பதனை கண்டுகொள்ளலாம். அதேவேளை புதிய திட்டமான ULO திட்டத்தில் ஓ பீக் நேரத்தில் சார்ஜ் பண்ணும் பட்சத்தில் மாதாந்தம் $32 மட்டுமே செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் பீக் டைமில் சார்ஜ் பண்ணும் பட்சத்தில் மிக அதிக செலவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதாவது சுமார் $331 செலுத்த வேண்டியிருக்கும். சுருங்க கூறுவதானால் ULO திட்டத்தில் இணைந்த பின் கிரமமாக இரவு 11 மணிக்கு பின்னர் கார்களை சார்ஜ் பண்ணினால் மட்டுமே கணிசமான சேமிப்புக்கு வாய்ப்புள்ளது. அதேவேளை அத்திட்டத்தில் இணைந்த பின் இரவு 11 மணிக்கு பின்னர் என்பதனை கவனத்தில் எடுக்காது உச்சகால பகுதியை பயன்படுத்தினால் வழமையை விட 3 மடங்கு அதிகமான செலவினை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது எப்படி என்றால் பாம்புக்கு பயந்து பால் கிணத்தில் விழுந்த கதை போலத்தான் முடியும். கார்களை சார்ஜ் பண்ணும்போது ஸ்மால் ஆப்ஸை பாவித்து இரவு 11 மணிக்கு பின்னர் மட்டுமே தானாக சார்ஜ் செய்யும் தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்தினால் நிச்சயம் அதிக சேமிப்பை எதிர்பார்க்கலாம். ஆனால் எத்தனை பேர் இவற்றையெல்லாம் பயன்படுத்துகிறார் என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. மின்சார பாவனையில் உச்ச பயன்பாட்டையும் உச்ச சேமிப்பையும் பெற வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? பதில் மிக இலகுவானது. உங்களது கடந்த மாத மின்சார கட்டண பில்லை எடுத்து சற்று ஆழமாக நோக்கினால் எந்த எந்த காலப்பகுதியில் எந்த அளவு மின்சாரம் நுகரப்பட்டிருக்கிறது என்பதை அவதானிக்க முடியும். சாதாரண நுகர்வோரும் மிக இலகுவாக விளங்கிக் கொள்ளும் விதத்தில் விளக்கப்படங்கள், அதாவது சார்ட் உள்ளிட்ட மாதாந்த பில்கள் நடைமுறையில் உள்ளன. ஒரு சில நிமிடங்களை செலவழித்து உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை முறைக்கும் ஏற்ற திட்டத்தை தெரிவு செய்தால் பல வருடங்களுக்கு அதன் அனுகூலங்களை அனுபவிக்க முடியும். கவனியுங்கள், உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற திட்டத்தை தேர்வு செய்து செலவை குறைப்பதா அல்லது குறைந்த செலவுக்குரிய திட்டத்தை தெரிவு செய்து அதற்கேற்ப உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைப்பதன் மூலம் செலவை குறைப்பதா என்பதை நீங்களே தீர்மானிக்க வேண்டும். இரண்டு வழிகளும் நன்மை தரக்கூடியவை. உங்கள் தெரிவை பொறுத்து சேமிப்பின் அளவு கூடிக்குறையும், அவ்வளவுதான்.
ஒன்டாரியோ மின்சார சபை, அதாவது ஒன்டாரியோ எலக்ட்ரிக்கல் போர்டு நிர்ணயிக்கும் விலைக்கு அமைய ஒவ்வொரு மாநகர ஆட்சிக்கும் உரிய மின்சார விநியோகம் என்பது Hydro One, Toronto Hydro, Electricon போன்ற நிறுவனங்களினால் மேற்கொள்ளப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. நீங்கள் உங்களுக்கு பொருத்தமான திட்டத்தில் இணைய விரும்பினால் உரிய நிறுவனங்களை அழைத்து அல்லது ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டால் மட்டுமே புதிய திட்டம் அமலுக்கு வரும் அல்லது TOU என்ற திட்டம் இயல்பாகவே, அதாவது டிஃபால்ட், அமலில் இருக்கும். நீங்கள் விண்ணப்பித்த நாளிலிருந்து 10 நாட்களுக்குள் புதிய திட்டம் அமலுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், உங்களுக்கு பிடிக்காவிட்டால் எந்த நேரத்திலும் குறிப்பிட்ட நிறுவனங்களை தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுக்கு பிடித்த திட்டத்திற்கு மீளவும் மாற முடியும். எந்தவித ஒப்பந்த கட்டுப்பாடும் கிடையாது என்பதை கவனத்தில் கொள்ளவும். சிந்தியுங்கள், செயற்படுங்கள், சேமியுங்கள். நன்றி.